வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் இருபத்தி ஆறு. பல நாட்களுக்கு பின்னர் டாக்டர் சண்முகம் தன் சகோதரி வீட்டிற்கு வந்திருந்தான். குழந்தைக்கு லேசாக காய்ச்சல் என்று சம்பந்தி அம்மாள் பொன்மணி சொல்லி அனுப்பியிருந்தாள். இடைவேளையின் போது அவன் சாப்பிடக்கூட மனமின்றி ஸ்கூட்டரில் விரைந்தான். வாங்க தம்பி, கார்த்தியும் வாகனாவும் என் பெரியப்பா பேரன் கல்யாணத்துக்கு கும்பகோணம் வரை போயிருக்காங்க. வரவேற்ற பொன்மணி அவன் உட்கார நாற்காலியை இழுத்து போட்டாள். குழந்தையை விட்டு விட்டு போ, கல்யாண வீட்டில் உடம்புக்கு வந்துட்டா பாடுபடுவீங்கன்னு நான் தான் சொன்னேன். இப்போ இரண்டு நாளாக குழந்தைக்கு அவள் முடிக்காது குழந்தையை தொட்டிலிருந்து தூக்கி கொண்டு வந்தாள். அவள் பயப்படும் வகையில் குழந்தைக்கு உடல்நிலையில் கோளாறு எதுவும் இருப்பதாக தோன்றவில்லை. வாந்தி, பேதி, லேசான காய்ச்சல். ரொம்ப தொல்லை கொடுத்துட்டேன் தம்பி, கொஞ்சம் பயமாயிடுச்சு, அதான் கூப்பிட்டு அனுப்பினேன். இந்த வெயிலேயே இந்த பச்சை மண்ணை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வர மனம் வரலே. படபடவென பேசியபடி குழந்தையை அங்கு இருந்த கட்டிலில் படுக்க வைத்தாள். மாமனின் பரிசோதனை குழாயை பிடித்து கொண்டு காலை உதைத்தபடி ஒக்கவாயை காட்டி சிரித்தான் குழந்தை. குழந்தையின் ஈறு வீங்கி லேசாக சிவந்து அதிலிருந்து சின்ன எலிப்பற்கள் எட்டி பார்ப்பதைக் கண்ட சண்முகம் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். குழந்தைக்கு பல் முளைக்க தொடங்கிடுச்சு. இனிமேல் பையில் நம்மை விழுந்து கடிப்பான். வேற பயப்படுறாப்பல எதுவும் இல்லை சொல்லிக்கொண்டே மெல்ல சோதனை குழாயை குழந்தையின் பிடியில் இருந்து எடுத்து நெஞ்சு மார்பு பாகங்களை சோதித்து பார்த்தான். ஒன்றுமில்லை, சரியாகிவிடும், இதை கொடுங்க என்று மருந்து பெட்டியை திறந்து ஒரு சிறு மருந்து பெட்டியை எடுத்து அவளிடம் கொடுத்து மருந்து தர வேண்டிய முறையையும் விவரித்தான். பிறகு முற்றத்தில் இறங்கி கையை கழுவி கொண்டான். குழந்தையை தொட்டிலில் கிடத்திய பொன்மணி சமையல் அறைக்குள் விரைந்தாள். சாப்பாட்டு நேரம். தக்காளி ரசம் வச்சு பருப்பு கீரை கடைஞ்சிருக்கேன் தம்பி, ஒரு வாய் எங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு போகலாமா? உபசரித்தாள். என் சாப்பாடு அங்கே அப்படியே மேசை மேலே கிடக்குதே, பாடுபட்டு சம்பாதிச்சதை வீணடிக்க கூடாது, மன்னிச்சிடுங்க என்றபடி விரைவாக புறப்பட்டான் அவன். இதையாவது தாகத்துக்கு சாப்பிடுங்க தம்பி. அவசரமாக ஒரு டம்ளர் மோருடன் அருகில் வந்தாள். மறுப்பு சொல்ல முடியாமல் கையில் அதை வாங்கினான். அவள் குழைவான குரலில் தம்பி என்றவள் தயங்கிவிட்டு, தினம் தினம் நீங்க அவரை பார்த்து ஊசி போட்டு மருந்து கொடுத்து கவனிக்கிறதா கேள்விப்பட்டேன். கார்த்தி எதிரே விசாரிக்க கூட அச்சமா இருந்தது. அதனால் அவள் கண்கள் கலங்க தொண்டை கமர நிறுத்தினாள். சதானந்தம் அவர்களைத்தானே சொல்றீங்க?
ஆமாம் தம்பி, பூவும் பொட்டுமா இருக்கிற இந்த ஒரு நிறைவுக்கு ஏதும் குறை வந்துடக்கூடாதுன்னு ராத்திரி பகலா மனசு கிடந்து அடிச்சுக்குது. எப்படி இருக்காரு? கிட்டத்தட்ட ஒரு வருடமா படுத்துட்டாரே, இன்னும் அவருக்கு கையும் காலும் விலங்கலை பேச முடியாது. கண்ணீர் பெருகியது அவளுக்கு. எத்தனையோ அவமானப்படுத்திய கணவன், அனாதையாக அவளை ஒதுக்கினவன், கல் நெஞ்சக்காரனாக இருந்தும் அவனுக்காக அந்த பஞ்சை உள்ளம் எத்தனை பாடுபடுகிறது எண்ணிய சண்முகம் மனம் நெகிழ்ந்து போனான். என்ன இருந்தாலும் அவர் கார்த்தியன் தகப்பனாராச்சே, அவர் மகன் தானே என்னை இன்னைக்கும் பசி இல்லாமல் காப்பாத்துறான். அந்த நன்றி கடனுக்குத்தான் தினமும் ஆண்டவன்கிட்ட அவருக்காக வேண்டிக்கிறேன். ஒரு நடை அவரை போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இரண்டு பக்கமும் இடைஞ்சல்கள். அதை நினைச்சு மனசை பாறையாக்கிட்டு ஆண்டவனை நம்பிக்கிட்டு இருக்கேன் தம்பி. கன்னத்திலே உருண்ட கண்ணீர் திவழியை அவள் விரலால் வழித்தெறிந்தாள். காலும் விலகாமல் படுத்த நிலையிலே அவர் காலம் முழுசும் கழிக்கும்படியாகிவிடப் போகிறதேன்னு தான் கவலைப்பட்டேன். இப்போ பரவாயில்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஒரு சமயம் முன் போல நல்லாவே நடப்பார். கவலைப்படாதீங்க, எல்லாம் உங்கள் வேண்டுதலின் பலன் அம்மா. தம்பி, என் வயிற்றில் பாலை வார்த்தீங்க, நீங்க நல்லா இருக்கணும். சேலை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்ட பொன்மணி வாசல் வரை அவனை தொடர்ந்து வந்தாள். தம்பி, கோவிச்சிக்காதீங்க, கிட்டத்தட்ட வருடம் பத்து மாதத்திற்கு மேலே ஆக போகுதே. நீங்கள் இப்படியே தனியே இருக்கிறது எனக்கு சரின்னு படலே. அம்மாவுக்கும் வயசாயிட்டு வருது, யோசிச்சிங்களா? நான் தனியாகவே இல்லையே, கூடவே என் வைத்திய தொழில் இருக்கே, அதை விட வேறு துணை என்ன வேணும்? வேடிக்கையாக கேட்டபடி அவன் நகர்ந்தான். ஆனால் வழிநெடுகிலும் அவன் பலவும் சிந்தித்து கொண்டுதான் சென்றான். நோயாளி கணவன் ஒரு பாரமாகிவிட்ட நினைப்பில் அவரை தனியே வேலையாளிடம் விட்டுவிட்டு வெளியே விரைகின்ற தாராவும் சதானந்தத்தின் மனைவிதான். புறக்கணிக்கப்பட்டு தூர ஒதுக்கி ஒதுங்கி வாழ்ந்தாலும் அவரை பற்றியே சதா எண்ணி அவருக்காக வருந்தும் பொன்மணியும் அவர் மனைவிதான். இருவருக்குள் எத்தனை வேற்றுமை! ஒருத்தி பணத்திற்காகவே அவருடன் ஒட்டி கொண்டு இருப்பவள். காலம் தொற்று வந்து வந்த உயர்ந்த பண்பிலே ஊறி வளர்ந்து விட்ட பயனால் ஒதுக்கப்பட்டும் உள்ளத்தோடு உறவாடுகின்ற உத்தம பெண் மற்றவள். பொன்மணியை போன்ற நல்ல பெண்கள் இருப்பதால் தான் உலகத்திலே நம்பிக்கை என்ற உணர்விற்கே பொருள் இருக்கிறது. கடைசி காலத்திலாவது சதானந்தத்தின் உள்ளத்தில் கருணை துளிர் துளிர்த்து பொன்மணி அம்மாளின் வாழ்வில் கவிழ்ந்து நிற்கும் துன்ப இருள் சிறிதாவது விலகாதா? பாவம், இளமை முழுவதையும் தனிமையிலேயே கழித்து விட்டவள். பலவாறு எண்ணியபடி மருத்துவமனைக்கு திரும்பியவன் தன் அறைக்கு சென்றான். தயாராக இருந்த சாப்பாட்டை விரைவாக சாப்பிட்டு முடித்தான். கையை கழுவி கொண்டு அவன் உட்கார்ந்த போது லேசாக கதவு தட்டப்பட்டது.
உள்ளே வந்து நின்ற பெண்ணை அவன் இதுவரை பார்த்ததில்லை. வயது இருபதுக்கு மேலிருக்கும். இடையிலே சிவப்பு வண்ண வாயில் சேலை உடுத்தியிருந்தாள். கழுத்திலே பவள மாலை, கைகளில் கலகலக்கும் கண்ணாடி வளையல், கவர்ச்சி நிறைந்த முகம். ஆனால் பார்வையிலே ஒரு சிக்கல். என்னம்மா வேணும்? நீங்க யாரு? விசாரித்தான். ரெண்டு நாளா தாள முடியாத வயிற்று உணவு. நோயாளிங்க வரிசையில காத்திருக்க கூட முடியலை. வலி தாங்கலை. முகத்தை சுளுக்கினாள். உதட்டை சுழித்தாள். உடம்பில் இழைத்து ஆ என்றபடி வயிற்றை பிடித்து கொண்டாள். மேசை மீதிருந்த மணியை பலமாக அடித்தான் சண்முகம். எட்டி பார்த்த ஆளிடம் நர்ஸ் நவநீதத்தை அழைச்சிட்டு ஓடிவா என உத்தரவிட்டான். சில நிமிடத்தில் நர்ஸ் நவநீதம் விரைவாக வந்து சேர்ந்தாள். அவளது உதவியுடன் வயிற்று வலியால் துடித்த அந்த பெண்ணை அருகில் இருந்த பரிசோதனை அறைக்கு அழைத்து சென்றான். பெண்களை கவனிக்கும் போது ஒரு பெண் நர்ஸ் அருகில் இருந்து உதவ ஆண் வைத்தியர்கள் சோதனையை தொடங்க வேண்டும் என்பது மருத்துவ விதிகளில் முக்கியமானதாகும். ஒரு நாளும் சண்முகம் அதை மீறியதில்லை. நர்ஸ் நவநீதம் அருகில் நின்று உடைகளை சீராக்கி கொடுத்த பின் அவன் அந்த பெண்ணை பரிசோதித்தான். அவள் அலறிய அளவு வயிற்றில் கோளாறு எதுவும் காணப்படவில்லை. இது ஒரு வகை வலிப்பா? நோய் வந்து விட்டதாக நினைத்து கொண்டு ஆஸ்பத்திரி மருந்து என அலையும் ஒரு வகை பைத்தியமோ? கையை கழுவி துடைத்து கொண்டு வந்து தன் இருக்கையில் அமர்ந்தான். மருந்து சீட்டை எழுதி பேனாவை தேடிய போது அதை தன் அறையில் விட்டுவிட்டு வந்த நினைவு. நான் கொண்டு வருகிறேன். அப்படியே நீங்கள் பார்க்க வேண்டிய எக்ஸ்ரேக்களை எடுத்து வரேன். நர்ஸ் நவநீதம் வேகமாக ஓடினாள். அம்மா, நீங்கள் உடுத்தி தயாரான பிறகு இங்கே வந்து உட்காருங்கள். உங்கள் பெயர் என்னன்னு சொல்லலையே. மல்லிகா. திரை தடுப்பிற்கு பின்புறம் இருந்து குரல் கொடுத்தாள். திடீரென்று கண்ணாடி நொறுங்குவது போன்ற ஓசை. புயல் போல ஆடிக்கொண்டு பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த பீங்கான் கிண்ணத்தின் மீது சாய்ந்தது திரை தடுப்பு. பாவி, நீ நல்லா இருப்பியா? விடு என்னை. மல்லிகா திடீரென கத்தினாள். தூக்கி வாரி போட சண்முகம் எழுந்தான். விரிந்த முடி, உடைந்த வளையல்கள் என அலங்கோலமாக வெளிப்பட்ட அவள், பாவி, உனக்கு என்ன திமிர்? தனியா வந்தவகிட்ட முறை தவறியா நடக்கிற? உன் கேடு கெட்ட போக்கை ஊர் உலகமெல்லாம் சொல்லி என்ன செய்யறேன் பாரு. ஆவேசமாக பற்களை கடித்தாள். கை வளையல்களை உடைத்து கொண்டதால் அங்கும் இங்குமாக கரங்களில் துளி துளியாக ரத்தம். சேலையை தாறுமாறாக சுற்றி இருந்தவள் ஐயோ ஐயோ என்று அலறினாள். எக்ஸ்ரேக்களுடன் உள்ளே நுழைந்த நர்ஸ் நவநீதம் அச்சத்திலே அயர்ந்து போனாள். வரிசையில் உட்கார்ந்திருந்த நோயாளிகள் இடையே குழப்பம். சிலர் திடுதிடுவென்று ஆட்களையும் மீறி அங்கே ஓடி வந்து விட்டனர். பாருங்கய்யா, இவர் செய்த வேலையை. தனியே என்னை பரிசோதிக்கிறதா சொல்லி பேச முடியாதவளாக அவள் விக்கினாள். சண்முகத்தின் முகம் ரத்தம் என சிவந்தது. அவமானம், ஆத்திரம் இரண்டிலும் அவன் உடல் ஆடியது. இது என்ன வெடிகுண்டு? உனக்கு சித்தம் சரியில்லையா? ஏமா கண்டபடி பேசுறீங்க? சீறினான் உரத்த குரலில்.
வைத்தியநாதன் ஓடி வந்தார். கூட்டத்தை அப்பால் செல்லும்படி உத்தரவிட்டார். கசமுசா என்ற பேச்சு குரலை அடக்கி அமைதி ஏற்படுத்த முயன்றார். செயலற்று நின்ற சண்முகத்தின் தோளை ஆதரவாக பற்றியபடி அந்த பெண்ணை வெறுத்து பார்த்தார். சினிமாவில் நடிக்க வேண்டியவள் தவறி போய் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டியா? மரியாதையா உன் தோற்றத்தை சீ சீர் செய்துக்கிட்டு வெளியே நட. இல்லை நான் ரொம்ப பொல்லாதவனா இருப்பேன் கர்ஜித்தார். நீயும் இந்த பழிக்காரனை குடுந்தையா? இதை ஊரார்கிட்ட சொல்லி உங்களை என்ன செய் உங்களை என்ன செய்கிறேன் பாரு. அவள் கத்திக்கொண்டே அதே அலங்கோல நிலையில் வெளியில் ஓடினாள். என் தவறு டாக்டர். ஒரு நிமிஷம் எக்ஸ்ரேயை எடுக்க தனியாக விட்டுட்டு போனேன். அதற்குள்ளே இப்படி ஒரு பழியா? கொஞ்ச நாளைக்கு முன்னே ஆஸ்பத்திரி பற்றி எரிஞ்சது. இப்போ தெய்வம் போல் இருக்கிற டாக்டர் மேலேயே பழி சுமத்துறாளே ஒரு பாவி. நினைச்சா வயிறு பற்றி எரியுது. நல்லவராக இருக்கிற நம்ம டாக்டருக்கு கூட ஒரு விரோதியா? நர்ஸ் நவநீதம் துயரம் தாழாமல் விம்மி விம்மி அழுது விட்டாள்.